ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எண்ணூற்றி அறுபத்தி ஆறு, போதனா நாள் பதினைந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு புதன்கிழமை. சொந்த ஜனத்திற்கு தன் குழந்தைக்கு நோய் அதிகமாகும் போது விவேகத்தை இழந்து தடுமாறுகிறது, வேண்டியதை செய்ய முடியாமலும் போகிறது. அது போலவே இந்த உடலில் மனோ புத்திக்கும் கூட நோய் ஏற்படும் போது தடுமாறுவது வழக்கம். அப்படி தடுமாறாமல் காப்பதே வேதாந்தம், சாட்சி பாவனை. நோய்வாய்ப்பட்டிருக்கும் குழந்தையை தானாகவே பார்த்து எனக்கு இப்படி வந்ததே என்கிறது. அதுபோல இந்த உடம்பு மனோ புத்திக்கு வந்ததை தனக்கு வந்ததாக தப்பான பாவனை, அதை நீக்கவே வேதாந்தம். ஓம்.